அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. ரா செய்யும் துல்லியமான வேட்டை, இல்லை ரா தட்டி தூக்கும் துல்லியமான வேட்டைன்னு எடுத்துக்கலாம். ஒரு 2 நாளைக்கு முன்பு நம்ம இந்த விஷயத்தை சொல்லியிருந்தோம். இங்கே வெஸ்ட் பெங்காலுடைய எல்லை பகுதியில் முஜாஹிதீனுடைய தீவிரவாத குழுக்கள் இங்கே வந்து பயங்கரமான ஒரு கூட்டத்தை போட்டு சதி வேலை செஞ்சிட்ருக்காங்க, அவனுக்கு பயங்கர வரவேற்புலாம் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். எங்கே? பங்களாதேஷனுடைய எல்லை பகுதிக்குள்ளார. சரி, ஓகே, ரா வந்து கண்டிப்பாக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கனாங்க. பாருங்கள், நமக்கு அதுக்கும் பயங்கர தொடர்பு இருக்குது போலங்க. எனக்கே கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. சம்பவம்லாம் எந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்குங்க. தூக்கிட்டாங்க. வீட்டிலேருந்து வெளியே வரும்போது ஆன்னு கொட்டாய் விடும்போது வாயில் கொசு உள்ள நுழையிற மாதிரி வந்து போட்டு தள்ளிட்டாங்க. சம்பவம் ரொம்ப பெருசாக இருக்குது. பாகிஸ்தானு கொஞ்சம் பதற்றத்தில் இருக்காங்க. தீவிரவாதிகள்லாம் கொஞ்சம் ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன, அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இன்றைக்கி பேச போகிறாங்க. வாங்க. ரஷ்யானுடைய அணு ஆயுதத்தை விட மோசமான ஓர்சிட்டிங் மிசைல்ஸே வந்து நாங்கள் அழிச்சிட்டோம்னு சொல்கிறாங்க உக்ரைன் தரப்பில். இதை நீங்கள் நம்பி தான் ஆகணுன்றாங்க. அதனால் இந்த நம்பிக்கையோடு நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போயிடலாம். கிளப்பங்கள் படையை பாகிஸ்தானுக்குள்ளே. ஸோ வீடியோ போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். இந்த சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பகிரப்பட்ட ஒரு புகைப்படம்னா இந்த 2 பதிவு தான். அப்படியே சிஜிபிங்க அவர்கள் கண்ணே தெரியாமல் அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக சிரிச்சுன்னுக்கிறாரு. ஒரு இது பதிவு பார்த்துட்டு என்னவா இருக்கும், ஒரு வேளை ட்ரம்ப் அவர்கள் வந்து சிஜிபிங் அவர்களை பற்றி, சீனாவை பற்றி தப்பு தப்பாக எழுதுனதெல்லாம் பாருங்கள், இப்போ தான் உங்களெல்லாம் எழுதுன தெரியுமான்னு காட்டினாரா என்னன்னு தெரியல. பட் இந்த பதிவு 2 பேரும் கெக்க பொக்கன்னு சிரித்த பதிவு வந்து மிகப்பெரிய அளவுக்கு வைரலாக இருந்தது. இந்த வைரல் பதிவோட இப்போ பாகிஸ்தானுடைய செய்தி பார்த்தலாம். குறிப்பாக பாகிஸ்தானுடைய லக்ஸரி தொய்பானுடைய தலைவன் யார் அப்படின்னா ஹஃபீஸ் சையத். ஹஃபீஸ் சையத் வந்து இந்தியாவில் நம்ம பாராளுமன்ற தாக்குதலிருந்து அத்தனைக்கும் மிகப்பெரிய தொடர்புடைய தேடப்படக்கூடிய ஒரு குற்றவாளி, ஒரு தீவிரவாதி. இந்த தீவிரவாதி அங்கே பாகிஸ்தானுக்குள்ளே இருந்துட்டு ஏகப்பட்ட சித்து வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறான். இப்போ கூட ரா வந்து ரொம்ப துல்லியமாக என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் இவனுடைய பின்புலமாக தான் இயக்கியிருப்பாங்க, அதனால் இவன் இன்னுமே டார்கெட்டட் பர்சன் தான். ஆனால் இவன் வந்து 2 பேர்த்த வந்து அசைன் பண்ணுறான். ஒருத்தன் வந்து ஷேக் மூஸ் முஜாஹித். இந்த ஷேக் மூஸ் முஜாஹித் வந்து இங்கே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதியில் ஒரு பெரிய குரூப் அலர்ட் பண்ணி அவங்களையெல்லாம் ஊடுருவ வச்சு இந்தியாவுக்குள்ளே தாக்கல் நடத்துறதுக்கான ஒரு பிளான். நான் உங்களுக்கு நேற்று கூட ஒரு சம்பவம் ஒன்று சொல்லியிருந்தேன். I think நான் நிறைய சம்பவம் இந்த ரா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய உங்களுக்கு சொல்லியிருந்தேன். கொஞ்ச நாள் ராவனுடைய சீரீஸாக போச்சு ஆர்கேவில். ஒரு 3 நாளாக அதை பற்றியே நான் பேசிகிட்டு இருந்தேன். இந்த எல்லை பகுதியில் விவகாரம், குறிப்பாக மியான்மராக இருக்கட்டும், பங்களாதேஷில் இருக்கக்கூடிய பழைய அராக்கன் ஆர்மியை தூக்கி எடுத்துட்டு இந்த லக்ஸரி தொய்பானுடைய துணை அமைப்பு ஏஏ பிஎம் சொல்லிட்ட துணை அமைப்பு வந்து பெரிய அளவுக்கு திட்டங்களை தீட்டுறாங்க. அவங்களுக்கு வந்து ட்ரைனிங்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அந்த ட்ரைனிங்க்கு வந்து மிக முக்கிய நபர் வந்து இந்த சேம் லக்ஸரி தொய்பானுடைய தலைவர் வந்து இருக்கான்ல, அவன் பேர் வந்து இலாஹி ஜகீர். இலாஹி ஜகீர் அப்படின்ற வந்து இந்த புகைப்படத்தை ரிமைண்ட் பண்ணி பாருங்கள். இதையும் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இவன் யாருன்னா ஹஃபீஸ் சையத் இருக்கான்ல, அவனுடைய க்ளோஸ் சைடு ஒரு 4-5 பேர் ரொம்ப நெருங்கிய நபர்கள் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு அசைன்மெண்ட் பார்த்தோன்னா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரும் அந்த பக்கம் பங்களாதேஷனுடைய எல்லை பகுதி, குறிப்பாக வெஸ்ட் பெங்கால் பகுதியில், வெஸ்ட் பேங்க்னு எடுத்து பாருங்கள், வெஸ்ட் பெங்கால் பகுதியில். இப்போ நான் ஃபஸ்ட்டு இங்கே வந்துடுறேன். பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் ஒரு பெரிய ஒரு குரூப் உள்ள நுழையிறதுக்கு பயங்கர திட்டத்தில் இருக்காங்க. அதனால் வந்து இந்தியா போர் பயிற்சிகள் மேற்கொள்கிறது அதுக்கு தான் காரணங்க. ஆல்மோஸ்ட் அவங்க ஒரு சில நவீன ஆயுதங்களோட ஒரு குழுவே வந்து செயல்பட்டுருக்கு. எந்த நேரத்தினாலும் ஊடுருவ தயாராக இருக்காங்கன்னாங்க. இந்த குழுவுக்கெல்லாம் வந்து பின்புலமாக வேலை செஞ்சு வந்து இன்றைக்கி மர்மமான முறையில் மர்ம நபர்களால் சுடப்பட்டு இறந்து கிடந்தான்ல, அவன் வந்து ரொம்ப ஹெட்டாக இருந்திருக்கிறான் அப்படின்றது வந்து கூடுதல் தகவல். அதாவது ஹஃபீஸ் சையதனுடைய ரொம்ப ஒரு க்ளோஸ் நெருங்கிய ஆள். எப்போவுமே இவரும் அவரும் தனியாகவே இருக்க மாட்டாங்க. பாத்ரூம் போகும்போது மட்டும்தான் தனியாக இருப்பாங்க. மற்ற நேரம் ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் ஒன்றா தான் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கிய நபர்கள். இவன் இன்றைக்கி கரெக்டாக வீட்டிலேருந்து வெளியே வந்திருக்கான். வீட்டிலேருந்து வெளியே வரும்போது ஆணு கோட்டை இடும்போது கொசு உள்ள நுழையிற மாதிரி குண்டு தொலைஞ்சிருச்சு. ஒரே குண்டு, ஆள் ஸ்பாட் அவுட்டு. நீட்டாக இங்கே அடித்தா என்ன ஆகும், இங்கே வாயில் சுட வேண்டிய குண்டு இங்கே ஒன்று போயிடுச்சு. அதுக்கப்புறம் உடம்புல ஒன்று சுட்டதாக சொல்கிறாங்க. மருத்துவமனையில் தூக்கிட்டு போகிறாங்க. போப்பா இறந்துட்டாரு, அதெல்லாம் காலம் கடந்து போச்சு, தூக்கிட்டு போப்பா இந்த தீவிரவாதியை அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சுட்டாங்க. இப்போ இவன் இறந்ததுனால அங்கே என்ன பெருசாகனா, இப்போ 2ஆம் தேதி இந்த லக்ஸரி தொய்பானுடைய தீவிரவாத குழுக்கள் எல்லாமே வந்து ஒரு கூட்டத்தை ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் ஒரு பெரிய கூட்டம் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி திடீர்னு கடிதம் அந்த வீடியோ பதிவு கூட அதுக்காக காட்ட முடியறனால அந்த வீடியோ பதிவில் இந்த மாதிரி நம்ம லக்ஸரி தொய்பானுடைய தலைவர் இந்த இடத்துல வராரு, நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சி உரையாட்ட போகிறாரு, இனி மிகப்பெரிய ஒரு நல்ல நியூஸ் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹஃபீஸ் சையதை பற்றி ரொம்ப பெருமையாக பேசி ஹஃபீஸ் சையதனுடைய முக்கிய நபர்கள் 2 இடத்துல நம்ம டார்கெட் வச்சிருக்கோன்ற மாதிரிலாம் மறைமுக அந்த வார்த்தை சொல்லுவாங்க. அது வந்து டைரெக்டாக சொல்ல மாட்டாங்க, அது கோடு வேடு மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் சொன்னோடனே அது அந்த குரூப் வந்து ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்னு கத்திட்டு இருந்ததுங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா திடீர்னு இல்லைப்பா அங்கே போட்டாங்க, இதுக்கப்புறம் நம்ம ஒன்றா சேர்ந்தோம்னா ஆளுங்களை கண்டுபிடிக்கிறாங்க, அதனால் வேண்டாம், அங்கங்கே பிரிஞ்சு போங்க, அதுவும் குறிப்பாக யார் யார் எங்கே இருக்கீங்கன்னே வந்து தெரிய வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இன்னொருத்தர் யாருன்னா இப்போ இலாஹி ஜாகிர் வரேன். இலாஹி ஜாகிர் யார் ஆகும்னா இந்த ஹஃபீஸ் சையத் ஹஃபீஸோட நெருங்கியில் 2 பேர் சொன்னல, ஒருத்தன் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், இன்னொருத்தன் எங்கன்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னதான் பங்களாதேஷனுடைய எல்லை பகுதியில், குறிப்பாக வெஸ்ட் பேங்க்னே ஒருத்தர் என்ன ஆச்சு வெஸ்ட் பெங்கால் பகுதியில் இருந்தான் இல்லையா, அவனும் இதே மாதிரி ஒரு பெரிய ஒரு டீமை ரெடி பண்ணி அவனுக்கு பங்களாதேஷ் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஐஎஸ்ஐ வந்து நாங்கள் பார்த்துக்கிறோம், தீவிரவாதிங்க எல்லாமே எங்கள் கையில் தான் இருக்காங்க, நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ அவன் தான் அடுத்த குறி. மேபி இவனை சுட்டதுனால அவன் அந்த பங்களாதேஷனுடைய எல்லை பகுதியில் இருக்கிறாள், அவன் கொஞ்சம் அலர்ட் ஆகிருப்பான். ஏன்னா அவன் என்ன நம்மளுக்கு ஒரு பேட் டைம் பாருங்கள், அவன் இன்னும் இங்கே வரல, பாகிஸ்தானுக்கு ஒன்றும் வரல, அவன் அங்கேயே இருக்கிறான். வந்திருந்தானா கையோட ஒரு கதை முடிச்சிட்டு இருக்கலாம், ஆனால் கொஞ்சம் தப்பிச்சிருச்சு. இப்போ இனி வந்து வேட்டைகள் வந்து பங்களாதேஷுக்குள்ளே தொடரும். ஆக்சுவலாக பாகிஸ்தானோட பங்களாதேஷ் வந்து ஈஸி தான் நினைக்கிறேன் நான். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகுதுங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த தகவல் பொறுத்த வரைக்கும் எனக்கே கொஞ்சம் அப்படியே ஒரு ஹாப்பியான நியூஸாக சொல்ல முடியும். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்கள் வந்து ரொம்ப நாள் வாட்ச் பண்ணுறவங்களும் கடந்த ஒரு வாரமாக நான் இதை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கேன். இல்லைங்க, ஏதோ கொஞ்சம் தப்பாக படுது, எல்லை பகுதியில் வேறு மாதிரி போயிட்டுருக்கு, ரெண்டு எல்லை பகுதியிலையும் RAW வந்து பயங்கரமாக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னோன்னே இந்த நியூஸை கேட்ட உடனே எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம். என்ன அப்படியே நம்ம நினைச்சோம், நம்ம பேசணும், வருத்தப்பட்டோம், அப்படியே உடனே அது பாசிட்டிவாக நடக்குது அப்படின்னோடனே அதனோட உணர்வுகள் தெரியுதுல்ல, அது வந்து வார்த்தைகளால் வெளியிட முடியாது. அந்த அளவுக்கான ஒரு ஹாப்பியான நியூஸாக நான் பார்த்தேன் நான். பாகிஸ்தான் வந்து இன்றைக்கி இமீடியட்டாக இந்த நியூஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பாகிஸ்தானுக்குள்ளே ஒரு சில பிரச்சனை, இன்டர்னல் இஷ்யூலாம் இருக்குது. அதனால் கொட்டா பகுதியில், கொட்டா அப்படின்னா நாங்கள் இப்போ ஆப்கானிஸ்தானோட எல்லை பகுதியில் சொல்கிறேன், பலுச்சிஸ்தான் இருக்குல்ல அந்த பகுதியில் சொல்கிறேன் நான். அங்கே நெட்டு ஃபுல்லாக கட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் எது வேணாம்னு என்ன பெரிய ஒரு போராட்டம் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு போராட்டம். அது எந்த நேரத்துலையும் வன்முறையாக மாறுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு கொட்டா மட்டும் தடுத்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து மற்றும் ஒரு 3 இல்லை 4 மாகாணங்கள் சேர்த்தி ஒட்டு மொத்தமாக வந்து நெட்டு கட் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் இப்போ என்ன அங்கே பாகிஸ்தானில் இன்னொரு விவகாரம்னா, ஆப்கானிஸ்தான்லேருந்து நிறைய தடை விதிச்சிட்டாங்கல்ல, குறிப்பாக தக்காளி, அப்புறம் இஞ்சி, மீதி எல்லாமே பெருசாக தடை விதிச்சதுனால இப்போ தக்காளி ஒரு கிலோ 600 ரூபாய்க்கு விற்கிதான், இஞ்சி ஒரு கிலோ 750 ரூபாய்க்கு விற்கிதான். அது இல்லாமல் ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான கண்டிஷன் இருக்கிறதுனால பாகிஸ்தானில் இதை விட இன்னும் மோசமான ஒரு சூழ்நிலை எழும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சம்திங் நல்லா தான் போயிட்டுருக்கு, ரொம்ப அருமையாக போயிட்டுருக்கு. அமெரிக்காவோட கூட்டு சேர்த்துட்டு பயங்கரமாக பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, ரைட்டு, இன்னும் சிறப்பாக நடக்கும். பட் இந்த நியூஸை கேட்ட உடனே பாகிஸ்தானுக்கு இன்னும் கொஞ்சம் தூக்கமே வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு பீட்டர் ஹெக்செத் அவர்களும் இந்தியாவுடைய இராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களும் போட்ட அக்ரிமெண்ட் தான். அடுத்த 10 வருஷத்துக்கு இந்தியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து டிஃபென்ஸ் ஃப்ரேம் ஒர்க்கை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அது வந்து ரீஜனல் ஸ்டெபிலிட்டி, அடுத்தடுத்த ஆயுதங்களை ரொம்ப ஸ்ட்ராங்காக உருவாக்க போகிறோம், ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்காக அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறோன்ற மாதிரி வந்து பேசியிருந்தாங்க. அதுக்கான அக்ரிமெண்ட்டுமே வந்து கையெழுத்தாக இருந்தது. இப்போ பாகிஸ்தான் மனசுக்குள்ள நினைப்பாங்க, எப்பா எங்கள் கூடயே சுற்றிட்டு இருந்தீங்களேப்பா, எங்களுக்கு ஐடியாலாம் கொடுத்தீங்களேப்பா, உங்கள் பேச்சை கேட்டு நாங்கள் ஏகப்பட்ட சித்து வேலைகளாக செஞ்சுங்களேப்பா, கடைசியில் அங்கே போய் என்னப்பா நீங்கள் கையெழுத்து வாங்கியிருக்கீங்க அப்படின்ற உங்கள் மனசுக்குள்ளே தோணுன்னு நினைக்கிறேன் நான். இருந்தாலும் இந்தியா வந்து அடுத்தடுத்த பகுதிகளில் தொடர்ந்து ஒரு எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டு நோட்டம் அனௌன்ஸ் பண்ணிட்டு மிகப்பெரிய ஒரு தீவிர போர் பயிற்சிகளை ரொம்ப தீவிரமாக மேற்கொண்டுட்டு இருக்காங்க. நம்முடைய இராணுவ ஜெனரல் கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த திரிசூல போர் பயிற்சி வந்து மல்டி டொமைன் ஆப்ரேஷன், எல்லா சூழ்நிலையும் எல்லா லெவல்லையும் நாங்கள் தயாராக இருக்குன்றதுக்கு நாங்கள் உலகத்துக்கு நாங்கள் சொல்ல வரோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இனியோ ரொம்ப ஒரு ஹாப்பியான நியூஸ் கேள்விப்பட்டதுனால நான் மற்ற நியூஸ் எதுக்குமே நான் கான்சன்ட்ரேட்டே பண்ணல. இதை தான் ரொம்ப டீப்பாக டெப்த்தாக அனலைஸ் பண்ணியிருந்தேன். அதை தாண்டி நான் உக்ரைனுடைய செய்திகளும் அங்கே குறிப்பாக இஸ்ரேலுடைய செய்திகளும் முடிச்சிடலாம் நம்ம. தொடர்ந்து ராய்டர்ஸ் பத்திரிகை வந்து இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யானுடைய குருடாயில் மறுபடியும் இந்தியா வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. நான் ராய்டர்ஸ் பத்திரிகை கிட்ட ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன், நீங்களும் சரி ப்ளூம்பர்க் சரி, முதல்ல ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துருங்க. உடனே அமெரிக்கா அனௌன்ஸ் பண்ண உடனே வாங்கலைன்னு சொல்லிட்டு எழுத வேண்டியது, மறுபடியும் இன்றைக்கி வாங்குறாங்கன்னு பாருங்கள், 31 தேதி இன்னைக்கு போட்டு வெளியிட்டு இருக்காங்க. ஐயா நீங்கள் ஒன்றும் தேவையில்ல, நீங்கள் செட் ஒரு மவுத்துன்ற மாதிரி நீங்கள் சாத்திட்டு அந்த பக்கம் அமைதியாக இருந்தீங்கன்னாவே கரெக்டாக அது எதுவுமே நடக்கலை. ஆஸ் யூஷுவல் வாங்குறது வாங்கிட்டு தான் இருக்காங்க. இவங்களா ஒரு கதையை எழுதிக்கிறது, இம்மா தடை விதிச்சோடனே இந்தியா வாங்குறதே இல்லை, நிறுத்திட்டாங்க, ஆஹா வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி, அமெரிக்காவுக்கு வெற்றின்னு போட வேண்டியது. ஒரு நாள் கழிச்சு மறுபடியும் இல்லைங்க இல்லைங்க, எந்த சான்சேஷனும் ஒர்க் ஆகலை, எந்த பொருளாதார தடையும் ஒர்க் ஆகலை, வாங்கிட்டு இருக்கிறாங்கன்னு கதையாக எழுத வேண்டியது. இல்லை கேட்டாங்களா? அதான் நேற்றே தெளிவாக சொல்லியாச்சு இல்லை. அதான் இடையில கடல் பகுதியில் ஆட்டோமேட்டிக்காக அதை மாற்றிட்டு வந்துட்டு தான் இருக்கும். இதுக்கப்புறம் பெரிய கம்பெனியில் தடை விதிக்கிறீங்களா, 1000 கம்பெனி உருவாக்குவாங்க அவங்க. 1000 கம்பெனி புது புது கம்பெனியாக உருவாக்கி அவங்க தொடர்ந்து எண்ணெய் வளங்களை அனுப்பிட்டே இருந்தாங்கன்னா நீ எப்படி நீங்கள் கண்டு தடைகள் போடுவீங்க? அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி பொருளாதார தடைகளை போட்டு கரெக்டாக நீங்கள் செட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ரஷ்யா உக்ரைன் வாரெலாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நின்று போயிருக்கும். அதெல்லாம் சும்மா பேருக்கு போட்டுக்கிட்டு உடனே பத்திரிகைலாம் அப்படி எழுதிட்டு சும்மா அங்கே டென்ஷன் பண்ணாதீங்க. நீங்கள் உடனே இப்போ இன்னைக்கு ஓடி வந்து வாங்குறாங்க வாங்குறாங்கன்ற விஷயத்த அதை விட நீங்கள் உக்ரைன் வந்து மிகப்பெரிய ஒரு பகீர் தகவலை கொடுத்துருக்காங்க. இந்த 2 பகீர் தகவல் வந்து எல்லாத்துக்குமே ஷாக்காக இருக்கும். ஏன்னா நீங்கள் இப்போ பார்க்குறீங்கல்ல, அது பேர் வந்து RM279 மிசைல்ஸுங்க. இது வந்து அணு ஆயுதத்தை அதாவது சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய அதிநவீன மிசைல்ஸ் இது. இந்த மாதிரியான மிசைல்ஸ் வந்து போர்க்களங்களில் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு 2019 வாஷிங்டனோட வந்து ரஷ்யா வந்து சைன் பண்ணியிருக்காங்களாம். ஆனால் இது வந்து 500 கிலோமீட்டர் முன்பு இருந்ததை விட 500 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா போய் தாக்கல் நடத்துகிற மாதிரி மிசைல்ஸ் வந்து 1200 கிலோமீட்டர் ரேஞ்சில் போயிட்டு தாக்கல் நடத்தியிருக்காங்க. இதை வந்து ரீசெண்டாக நம்ம உக்ரைனுக்குள்ளே வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ரீசெண்டாக அமெரிக்காவுடைய வான் தடுப்பு சாதனங்கள்லாம் ஒன்று கூட வேலை செய்யலை, எல்லாமே ஃபெயிலர், அடித்த அடியில் வந்து எக்ஸிக்யூட்டிவாக போட்டு தள்ளிட்டு இருக்காங்கன்ற தகவல் நம்ம சொல்லியிருந்தோம்ல. அதுக்கு காரணம் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க அக்ரிமெண்ட்டில் வந்து தடை செய்யப்பட்ட அணு ஆயுதங்களை மட்டுமே சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய மிசைல்ஸை கொண்டு வந்து அவங்க மிசைல்ஸை பொருத்தி தாக்கல் நடத்திட்டாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. அப்போ இது வந்து இன்டர்நேஷ்னல் லாவை மீறிட்டாங்க, அமெரிக்கா ஓடியாங்க வந்து ஏதாவது ஒன்று பண்ணுங்க, பார்த்து பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்ல வராங்க. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, நீங்கள்லாம் டேஸா இல்லை நான் கேட்குறேன், தடை செய்யப்பட்ட கொத்து குண்டுகளை நீங்கள் வந்து அமெரிக்கா கிட்ட வாங்கி போடவே கிடையாது.
உங்களுக்கு வந்ததுன்னா அது வந்து ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி. அதை விட தெர்மிஸ்டர்னு சொல்லுவாங்க, நிறைய பச்சை மரங்களே பற்றி எரியிற மாதிரி ஒரு மினி ட்ரோனை வைத்து ஒரு அலுமினியம் ஃப்ளேம் மாதிரி உருவாக்கி அது மரமே பற்றி எரியிற மாதிரி அதெல்லாம் நீங்கள் அனுப்புனீங்க. அதெல்லாம் வந்து போர் சூழலில் அலோடே கிடையாது. என்னென்ன வயலேட் பண்ண முடியுமோ அத்தனையும் நீங்கள் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி ஒன்று கண்டுபிடிச்சிட்டேன் ஓடிவாங்க, உங்கள் மிசைல்ஸ் ஃபெயிலருக்கான காரணம் அதான்றாங்க. சரி என்ன பண்ண போகிறீங்க, சரி பார்க்கலாம், ஏன்னா நீங்கள் பேச்சுவார்த்தை அடுத்து நடத்த வேண்டியது நிறுத்திட்டாங்கன்னு சொல்கிறாங்க, ஆல்மோஸ்ட் ஃபெயிலர்னு சொல்கிறாங்க. அதை விட இந்த உலகத்தையே வியக்கக்கூடிய செய்தி என்னென்னா, 2023 சம்மர் சமயத்தில் கரெக்டாக அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ரஷ்யா அனௌன்ஸ் பண்ணுறாங்க ஓர்ஸ்னிக் மிசைல்ஸ். இந்த ஓர்ஸ்னிக் மிசைல்ஸோட பலமே என்னென்னா, ஒரு பர்டிகுலர் ஒரு 10 கிலோமீட்டருக்கு மேலே 4000 டிகிரி செல்சியஸ் வந்து பற்றி எரியும், அணு ஆயுதத்தை விட மிக மோசமான ஒரு ஆயுதம், நாங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. நான் கூட ரெக்வஸ்ட்டாக கேட்டே இருந்தேன். நான் ஐயா ஏதாவது ஒன்று போடுங்க நானும் பார்க்குறேன்ற மாதிரி கேட்டேன். ஒன்றும் அவங்க போட்ட மாதிரி தெரியல. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அது ஏன் அவங்க வந்து போடலை, ஏன் இன்ன வரைக்கும் அவங்க கம்முன்னு அமைதியாக இருக்காங்கன்னா, அதை வந்து உருவாக்குறாங்க பாரு, அந்த இடத்துல ரகசிய டீம் ஒன்று அனுப்பி முடிச்சிட்டாங்களாம் கதையை. யார்? ரஷ்யாவுக்குள்ளார ஓர்ஸ்னிக் மிசைல்ஸை வந்து இன்டர்மீடியேட்டட் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் வந்து நவம்பர் 2024 அனௌன்ஸ் பண்ணும்போது அந்த 24 அனௌன்ஸ் பண்ணுறாங்க. பிப்ரவரி மார்ச் சமயத்தில் எங்கள் ஆளுங்க முடிச்சிட்டாங்க கதையை, ஆல்மோஸ்ட் சக்ஸஸ், எங்களுடைய இது படைகள்லாம் துல்லியம் முடிச்சிட்டாங்க கதையன்றாங்க. இதை நான் பார்த்த உடனே நான் என்ன நினச்சேன்னா, ஓ இது நம்மளுக்கு நம்பினாதான் நம்மளுக்கு சோறு போல், நம்மெல்லாம் ஒன்றும் இல்லை போல் அப்படின்னு நினச்சிட்டேன் நான். ஒருவேளை நம்பாமே இருக்க முடியுமா அப்படின்னா, திடீர்னு இந்த தகவலை ஏன் இப்போ ஒரு மாதிரி சொல்கிறாங்கன்னா, இப்போ உக்ரைன் மீது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சீர்குலையுது. 11,000 வீரர்கள் மாட்டிக்கிட்டாங்க பொக்ரோவ்ஸ்கான்ற பகுதியில். இன்றைக்கி உக்ரைன் என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, அதை மாட்டலாம் இல்லை, கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்காங்க, ஃபைட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு விளக்கத்தையும் கொடுக்குறாங்க. ஆனால் இவங்க மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் திசை திருப்பணும், நம்பிக்கை வரணும் அப்படின்னா, நேற்று சைபீரியாவில் ஒரு குண்டு வெடிப்பு, மொசாத்துக்கு லெவலாக நாங்கள் முடிச்சிட்டோம் கதையை. இன்னைக்கு பாருங்கள் ஓர்ஸ்னிக் மிசைல்ஸே வந்து முடிச்சிட்டோம் கதையன்றாங்க. இது எப்போ சொல்கிறீங்க? ஜனவரி 2025 பிப்ரவரியில் நடந்ததுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி என்ன, அடுத்த ஜனவரி இன்னும் 2 மாதத்தில் வந்துடும் போல். திடீர்னு இன்றைக்கி வந்து இந்த புட்டனோ அவர்கள் வந்து புட்டனோ ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாரு. இதை நம்ம எப்படின்னு தெரியல, நம்பிக்கலாமா பாஸ்? நீங்கள் நம்புனீங்கன்னா சரி, நானும் நம்பிக்கிறேன் நான். அப்புறம் சீனா இன்னொரு தகவலுமே சொல்லிட்டாங்க. அதாவது இதுவரை 2024லேருந்து இன்ன வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, ரஷ்யாவுக்கு சீனா தனிப்பட்ட முறையில் 3.3 மில்லியன் மோட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரோனில் பொருத்தக்கூடிய மோட்டரை வந்து தனிப்பட்ட முறையில் LLC லஸ்டாக் அப்படின்ற ஒரு லிமிடெட் கம்பெனி மூலிமா வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க.
இவருக்கு தெரியல உக்ரைனுக்கு அவங்க குட் பாய்ஸ் ஆகிட்டாங்க, சீனா குட் பாய்ஸ் ஆகிட்டாங்க, இதுக்கப்புறம்லாம் நான் ரஷ்யாவை எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னா அவங்க மீறி பண்ணால் கூட இப்போதைக்கு அமெரிக்கா தடை போட மாட்டாங்க. அதனால் நீங்கள் பேசுகிறது வேஸ்ட்டு. உக்ரைன் வந்து இப்போ வந்து சீனா தான் மோட்டரை கொடுக்குறாங்க, அதை கொடுக்குறாங்க, சீனா வந்து கட் பண்ணும், பொருளாதார தடைகள் போடணும்னா தம்பி கொஞ்சம் ஓரம் நின்று பேசுகிறீங்களா ப்ளீஸ் அப்படின்னுவாங்க. இப்போ இன்னும் கொஞ்ச நாள் ஐரோப்பாவே அந்த வழிக்கு வர போகிறாங்க. ஆனால் இப்போ தான் மோடி வந்து புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிறார். இதெல்லாம் வேறு வழியே இல்லை, காலத்தின் கட்டாயம். டிசம்பருக்குள்ளார நீங்கள் கொஞ்சம் அமைதியை நோக்கி போகிறதா நல்லதுன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் அதுக்கான பாதைகள் வந்து நெருங்கிருச்சுங்க. கன்ஃபார்ம் எனக்கு நம்பிக்கையாக இருக்குது. ரஷ்யா உக்ரைன் வார் டிசம்பருக்குள்ளே முடிவு பெறுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தென்படுகிறது. ஹோப் நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், கண்டிப்பாக பாசிட்டிவாக நினைப்போம். இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வடகொரியா வீரர்களை வந்து கைது பண்ணாங்க இல்லையா? இந்த வடகொரியா வீரர்கள் கைது பண்ணல ஒரு 3-4 பேர் இன்னும் உக்ரைனில் தான் இருக்காங்களாம். ஏப்பா போப்பா போய் உங்கள் ஊரில் போய் பொழப்பு எதை பார்த்துக்கோ, எதனா உங்களை மன்னிச்சு விடுறேன் அப்படின்னு உக்ரைன் தரப்பில் சொன்னால் கூட அந்த வடகொரியா வீரர்கள் சொன்னாங்கன்னா, தெய்வமே என்னை கொண்டு போயிட்டு தென்கொரியாவில் கூட விட்டுரு, நாங்கள் பொழைச்சிக்கிறோம், எங்கேயா அந்த வேலை இந்த வேலை செஞ்சு கூட, ஆனால் வடகொரியாவில் மட்டும் விட்டுறாதீங்க அப்படின்னு கெஞ்சுறாங்களாம். ஏன்ப்பா அப்போல்லாம் சொல்கிறேன், உங்கள் நாடை போய் நீங்கள் விடலாமாப்பா அப்படின்னா, இல்லை எனக்கு வேணாம், நான் தென்கொரியாவில் கூட போய் பொழைச்சிக்கிறேன் அப்படின்றாங்களாம். பார்த்துக்கோங்க அப்படின்னா வடகொரியா வீரர்களே உங்களுக்கு நாளைக்கு இந்த கதி தான், ஏதாவது உள்ள நுழைஞ்சாதீங்கன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ நிறைய பகுதியில் நம்ம இஸ்ரேல்கிட்ட போயிடலாம். இஸ்ரேல் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் எகிப்துக்கும் கத்தாருக்கும் வந்து இஸ்ரேல் வந்து இறுதிக்கட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாகவும் ஒரு வார்னிங்காகவும் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே கலந்து தான் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து அமெரிக்கா கிட்ட சொல்லிட்டாங்க, டைம் ஓடிட்டே இருக்குது, டெட் பாடி வந்து இன்னும் 10 பக்கம் வரல, எங்களுக்கு அது வரலனா கூட பரவாயில்ல, ஹமாஸ் ஆயுதங்களை போட்டு அந்த ஏரியாவை க்ளீன் பண்ண சொல்லுங்கள், நாங்கள் வந்து அந்த எல்லைக்கோள் எல்லோ கலர் வந்து வரதா வேண்டாமான்னு எனக்கு சீக்கிரம் முடிவு பண்ணி சொல்லுங்கள். எகிப்து அண்ட் கத்தார் நீங்கள் தான் உறுதி கோரினீங்க, நீங்கள் தான் அந்த 20 அம்ச கோரிக்கையில் சைனும் பண்ணியிருக்கீங்க, இன்னும் ஏன் ஹமாஸ் வந்து ஆயுதங்கள் போடாமல் இன்னும் இருக்காங்கன்றது எனக்கு விளக்கங்கள் புரியல. நாங்கள் எல்லாமே முடிச்சிட்டோம், ஆனால் அவங்க தான் இன்னும் முடிக்காமல் இருக்காங்க. ஏன்னா நாங்கள் அவங்க ரிலீஸ் பண்ண ஆளுங்களை எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ண சொல்லிட்டோம், ஆனால் எங்கள் இறந்த உடல்கள் இன்னும் வரல. சரி அது கூட பரவாயில்ல, ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆக சொல்லுங்கள், எப்போ பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. கிடுக்குப்பிடி கேள்வி. இந்த கிடுக்குப்பிடி கேள்விக்கு எகிப்து என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்றது நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம் நம்ம. அது இல்லாமல் ஹெஸ்புல்லா பெரிய அளவுக்கான ஆயுதங்களை பயங்கரமாக தயார் பண்ணிகிட்டு இருக்காங்க. எந்த நேரத்துலையும் தாக்க நடத்த போகிறாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் முழுமையாக நம்புகிறாங்க. நம்பிக்கையின் பேரில் லெபனானோட எல்லை பகுதியில் இன்று இரவு கடுமையான தாக்குதல் நிகழ்த்தப்படும் என்று சொல்லப்படுகிறது. இல்லையேல் இந்த 2-3 நாளில் ஒருவேளை சனி ஞாயிறு லீவ் எடுத்துக்கிட்டு திங்கட்கிழமை வந்து தாக்கல் நடத்த போகிறாங்களான்னு தெரியல. லெபனான், இஸ்ரேல், அந்த குறிப்பாக ஹெஸ்புல்லா இதை சுற்றி ஒரு முக்கோண காதல் கதை மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. யாருக்கு யார் முதல்ல பூ கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல, இல்லை யார் முதல்ல ப்ரொப்போஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல, அதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிலைமை. இன்னைக்கு எமினி ஹவுதிகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் ஐநானுடைய ஊழியர்களை கடத்தி கொண்டு போயிட்டு பிணைய கைதிகளாக வச்சிருக்கணும் பத்திரிகைக்கு சொல்கிறாங்க.
ஆனால் உண்மையான செய்தி என்னென்னா, நாங்கள் 43 பேர்த்து 43 ஸ்டாஃப் வந்து கைது பண்ணியிருக்கோம். எதற்காகன்னா இஸ்ரேலுக்காக உளவு வேலை பார்த்துருக்காங்க. எங்கள் இராணுவ அமைச்சர்கள் அத்தனை பேரும் ஒருத்தர் கூட இல்லாமல் இறந்து போனதுக்கு யார் காரணம்னா அவர் தான். எங்கள் இராணுவனுடைய சீப்பே இறந்து போனதுக்கு யார் காரணம்னா ஐநாவுடைய ஸ்டாஃப் தான். எல்லாம் முடிச்சு போட்டாங்க கதையை. இதுக்கப்புறம் நாங்கள் திரும்பி கைது பண்ணுறாங்க. ஆனால் நான் நினச்சிக்கிட்டேங்க, இந்த இடத்துல இந்த ஐநானுடைய ஊழியர்கள் படுற பாடுகிறதே பெரிய பாடுங்க, பாவங்க. இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்க, காசாவுக்குள்ளார நீங்கள் தான் அமாசு, உங்களுக்கு அமாசும் வித்தியாசமே இல்லை, அதனால் நான் உங்களை தடை விதிக்கிறேன்றாங்க. சரி, ஐநாவுக்கு அங்கே ஒரு கதையாக. இப்போ இங்கே இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐநாவுக்கு இஸ்ரேலுக்கு வித்தியாசம் இல்லை, அவங்க தான் எங்களுக்கு உளவு வேலை பார்த்தாங்கன்றாங்க. என்னதான் பண்ணுவாங்கப்பா ஐநா ஒரு, ஏன்னா ஆளாளுக்கு அவங்கவுங்க நாட்டில் அவங்கவுங்க ஒரு கதையை கட்டிக்கிட்டு கடைசியில் எங்களை ஏன்பா கொண்டு வந்து இழுக்கிறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். இருந்தாலும் ஐநாவில் வேலை வாய்ப்பு தான் உங்ககிட்ட சொல்கிறேன், மிஸ் பண்ணக்கூடாது, நம்மளும் சேர்ந்து தான் ஆகணுன்றதுல கூடுதல் தகவல். எர்டோகன் அவர்கள் வந்து ஒரு உலகத்துக்கு என்ன சொல்ல வராருன்னா, துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து அணு ஆயுதம் வந்து இஸ்ரேல் வைத்திருக்காங்க, ஆனால் முறையாக பர்மிஷன் இருக்கான்னா கிடையாது. மோஸ்ட் பவர்ஃபுல் பாம் இருக்குது. அவங்க எந்த நேரத்துலையும் காசாவை அடிச்சுட்டு முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. அதனால் அவங்கள வந்து எப்படி நீங்கள் இன்னசென்ட்னு சொல்லலான்னு கேட்குறாரு. அணு ஆயுதங்கள் வைத்திருக்கிற நாடுகள்லாம் இன்னசென்ட் இல்லை, அப்போ அணுகுண்டு பாய்ஸ் எல்லாம் இன்னசென்ட்டாக தொடர்ந்து நீங்கள் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறீங்களே, அப்போ அவங்கெல்லாம் யாருன்ற ஒரு கேள்வியோட சூடானுடைய விவகாரத்தை உங்களுக்கு டெலகிராமில் ஒரு பதிவு போட்டோம். அதெல்லாம் நிறைய பதிவு வந்ததுங்க, ரொம்ப கொடுமையாக இருந்ததுங்க. மக்கள் ஃபுல்லாக கொண்டு போகிறாங்க. இந்த வீடியோ பதிவுலாம் பாருங்கள், இது மாதிரி கூட்டம் கூட்டமாக ஆயிரக்கணக்கான மக்களை கொண்டு போகிறாங்க. குறிப்பாக UAE packed force ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னையே அமெரிக்கா வந்து உலகத்தில் நான் அமைதி ஏற்படுத்துன்னு சொல்லிட்டு பெருமையாக சொல்லிக்கிட்டு இது ஏன் வந்து சொல்லாமல் இருக்காங்க, எதுவும் பண்ணாமல் இருக்காங்கன்னு தெரியல. அப்படியேங்க பொதுமக்களை ஃபுல்லாக ஒன்றா கொண்டு வந்து அப்படியே இந்த விலங்கினங்களை சுடுற மாதிரி சுட்டு தள்ளி இருக்காங்க. அது இல்லாமல் வீரர்கள் அந்த வீடியோ பதிவுலாம் பாருங்கள், குழந்தைங்கள்லாம் வந்து சோறு தண்ணி இல்லாமல் அப்படியே மூஞ்செல்லாம் ஒட்டி போய் நிறைய மக்கள் வந்து மருத்துவமனையில் இருக்கும்போது அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் வந்து சுட்டு கொன்று. சூடான் வந்து ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய செயலாக இருக்குது. சூடான் உடனடியாக போரை நிறுத்தணும் அப்படின்னா UAE நினச்சாங்கன்னா நிறுத்த முடியும், UAE packed ஃபோர்ஸுக்கு. ஆனால் இன்றைக்கி கூட லண்டனில் சூடானில் UAE packed ஃபோர்ஸுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவு வலையும் இழந்திருக்கிறது. இது சரியான ஒரு பாதைக்கு இல்லை. அதனால தான் அல்ஜசீரா என்ன பண்ணுறாங்க, UAEன்னு சொல்லாமல் அந்த படைகளோட பேர் மட்டும் சொல்கிறாங்க. ஆனால் நான் எப்போவுமே UAE packed ஃபோர்ஸுக்கும் அங்கே சூடானுடைய அரசாங்கத்துக்கும் தான் மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக இருக்கிறது. தொடர்ந்து UAE பண்ணுறது வந்து சரியான வேலையும் இல்லை, இதை கேட்பதற்கும் ஆளும் இல்லை. மற்ற நாடுகள்லாம் கேட்பாங்க. சூடானால ரொம்ப ஒரு மோசமான விளிம்பு நிலையில் மக்கள் தொகையை நீங்கள் இருப்பாங்களான்ற ஒரு கேள்விக்கு வந்து விட்டது சூடான். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RavikumarSomu channel. நன்றி, வணக்கம்.